எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai டு குத்தாலம் மெயின் ரோட்டில் mayiladuthurai யிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் குத்தாலம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. ஒரு முப்பது வருஷம் பழமையான வீடும் அமைந்துள்ளது. அகலம் பதினேழு, நீளம் ஒரு நூற்றி ஐம்பத்தெட்டு அடிக்கிட்ட இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே பைபாஸ் ஓரமாக இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வீடு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப ஓல்டு ஹவுஸாக தான் இருக்குது. ரெனோவேட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை பில்டிங் இடிச்சிட்டு நியூ ஹவுஸ் கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். முன்னாடிலாம் பதினேழு அடி வருதுன்னா அதேமாரி பின்னாடியும் அந்த பதினேழு அடி வருது. குருவலாலாம் வரல. ஒரே நீட்டுக்கு பதினேழு அடி அகலம், நீளம் நூற்றி ஐம்பத்தெட்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி இருக்குது. தெற்க பார்த்து அமைந்துள்ளது. குத்தாலம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நிறைய பேர் மெயின் ரோட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நல்ல ஒரு கமர்ஷியல் பிளேஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.